அபிஷேகத்தை பார்க்கிறவங்க உள்ள வந்து அபிஷேகத்தை பார்க்கலாம். யாகத்தை பார்க்கணுங்கிறவங்க யாகத்தை பார்க்கலாம். யாகமும் நடக்கும், அபிஷேகமும் நடக்கும்.
மந்திரேண சம்ப்ரோக்ய மந்திரேண பகுண்யா அனந்தர்ம ஞான வைராக்கியாதிபங்கஜ மத்தியே தேவதாபதஜே நமோ நம ஸ்வாஹா. ஓம் வை அபானுதாமவதித்யா.
கமலாலய பிரசீத பிரசீத. ஐம் க்ளீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத. வருஷம் சனி பகவான் என்ன பண்றார்? ஒருவரோட ஜாதகத்தை உட்கார்ந்து அவங்க ஆட்சி பண்ணுவார். அம்மா பேசக்கூடாது, பெரியவங்களே பேசுறீங்க. நாங்க சொல்றதை கேட்கறதா இருந்தா நீங்க கேட்கலாம். இல்ல சாமி நீங்க பூஜை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த விளக்கமும் வேண்டாம், நாங்க எந்த நல்லதும் தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னா பூஜையை மட்டும் கொடுப்போம். என்ன பண்ணலாம் சொல்லுங்க? தெரிஞ்சுக்கலாமா? நல்லது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கோவில்ல தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்போ சனி பகவான் எத்தனை வருஷம் வரார்? 7.5 வருஷம் வரார். மங்கு சனி, பெரும்பு சனி, கண்ட சனி, விரய சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம விரய சனி சொல்லக்கூடிய 7.5 வருஷம் என்ன பண்றார் சனி பகவான்? அவருடைய பார்வை கொடுக்கிறார். 7.5 வருஷம் என்ன பண்றார்? படாத பாடுபடுத்துகிறார் இல்லையா? அப்போ அவர் என்ன ஆகும் அப்படின்னா தொழில் முதல்ல போயிடும், தொழில் போயிடும். தொழில் போயிடுச்சுன்னா உடம்புல என்ன வரும்? நோய் வரும், வியாதி வரும். அப்போ அதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது? ஜீவனம் பண்ண முடியாது. அதனால சனீஸ்வர பகவானுடைய நல்ல பலன்களை எங்களுக்கும் எங்களுடைய குலமக்களுக்கும் கொடு அப்படின்னு சொல்லி குலதெய்வம் நினைச்சா மட்டும்தான் அந்த தோஷத்தை போக்க முடியும். அதனாலதான் குலதெய்வத்துடைய கோவில்ல நீங்க நிறைய கோவில் ஃபங்க்ஷன் விழாக்களை பார்த்துக்கலாம், கும்பாபிஷேகத்துல பார்த்துக்கலாம். யாராவது மூலிகை போறீங்களா? யாகசாலைக்குள்ள வந்தீங்களா? வர முடியல. ஆனா இன்றைய நாள் உங்க கைகளை கொடுத்து அந்த யாகத்தை மூலிகை ஏன் போட சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நம்ம என்ன பண்றோம்? மந்திரத்தை சொல்லி சுவாமி கிட்ட வேண்டுதல் கொடுக்கிறோம். உங்க கைகளால அந்த தோஷத்தை போகணும்னு சுவாமிக்கு நம்ம பொருளை கொடுக்கிறோம். அப்ப யாகத்துல பார்த்தோம்னா அந்த ஆசியமெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? பூஜை பண்றோம். அப்போ அந்த ஆசியமனுக்கு நம்ம என்ன பண்றோம்? ஒரு குழந்தைக்கு சாதம் ஊட்டணும்னா அன்போட சாதத்தை ஊட்டினா அந்த குழந்தையோட உடம்புல ஒட்டிக்கும் இல்லையா? அந்த குழந்தை ஆயுள் ஆரோக்கியமா வளரும். அது போலதான் அந்த தெய்வம் இருக்கு. அந்த அக்னியிலே நம்முடைய குலதெய்வத்தை நாம் பூஜித்திருக்கின்றோம். அந்த பூஜை பண்ணும்போது அந்த அம்மாவுக்கு நாம் என்ன பண்றோம்? பொருளெல்லாம் சாப்பிட கொடுக்குறோம். நீங்க தூக்கி போட்டீங்க அப்படின்னா அந்த அம்மா எடுத்துக்குவாங்களா? எடுக்க மனுஷனே என்ன பண்றான்? ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா அது வேண்டாம்னு சொல்லி போடுறோம். அப்ப தெய்வத்திற்கு தெய்வம், நம்மளை படைத்த தெய்வத்திற்கு நாம் என்ன பண்றோம்? அன்ன ஆதாரத்தை யாகத்துல கொடுக்குறோம். இந்த பழத்தை வச்சிருக்கிறோம், இந்த பூ வச்சிருக்கிறோம், இதெல்லாம் என்ன பண்ணுவோம்? அம்மனுக்கு காட்டிட்டு நாம எடுத்துட்டு போயிடுவோம். யாகத்துல போற பொருள் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்ப யாகத்துலதான் தெய்வம் எடுக்கும் இல்லையா? யாகத்துலதான் சுவாகா அப்படின்னு நாங்க என்ன பண்றோம்? யாகத்துல பொருள் போடுறோம். எல்லாம் நிறைய பேர் என்ன பண்றோம்னா, ஐயர் சுவாகா போட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல பலன், நல்ல விஷயம் இருக்கு. அக்னி பகவானுக்கு இரண்டு மனைவி. அக்னி பகவானுக்கு இரண்டு மனைவி இருக்கிறாங்க. ஒண்ணு சுவாகா தேவி, சுதாதேவி. சுவாகா தேவி அப்படின்னா நிஜத்தினுடைய உருவம். இந்த யாகத்திலே அக்னி தெரியல கண்ணுல, அது சுவாகா தேவி. சுதாதேவிங்கக்கூடிய அம்பாள் இந்த யாகத்துல இருந்து நிழல் கிடைக்கும் பாருங்க. நிழல்ல தான் அந்த சுதாதேவி இருப்பா. அம்மனை நாம யாராவது நேர்ல பார்த்திருப்போமா? கிடையாது. அம்பாள் என்ன பண்ணுவா? நிழல் வடிவில தான் இருப்பா இல்லையா? அம்பாள் நிழல் வடிவிலே இருப்பார். அப்போ யாகத்துல சுவாகாதேவிட்ட பொருளை கொடுத்தோம்னா அது அம்பாள் என்ன பண்ணுவா? அழகா ரெண்டு கைகள்ல வாங்கிக்குவா. இந்த மாதிரி குழந்தை ஏதோ கஷ்டத்துல வேண்டி அந்த பொருளை கொடுக்குதுப்பா அப்படின்னு சொன்னா அம்மா என்ன பண்ணுவா? கை நீட்டி உங்ககிட்ட அன்போட வாங்கிக்குவா. அதான் அந்த நிழல்ல நிஜமாகக்கூடிய அம்பாள் சுதாதேவிட்ட கொடுத்து எந்தெந்த சாமிக்கு நாம கொடுக்குறோம்? ஆசியம்மனை வேண்டி சொல்லி கொடுத்தோம்னா ஆசியம்மாட்ட போகும். பிள்ளையார வேண்டி கொடுத்தோம்னா பிள்ளையாருக்கு போகும். அது போல இறைவனுக்கு நாம பொருளை கொடுக்கிறோம். அப்ப என்ன கொடுக்கணும்? அன்போட பயபக்தியோட அந்த பொருளை கொடுக்கணும். ஏனோ தானோன்னு கொடுத்தோம்னா அந்த ஏகத்திற்கு பலன் கிடையாது. நிர்நாசி விதாத்ரி வரவே நமः. ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி விசோ ஜகி ஸ்வாஹா. கைலாசகே ரம்யே சங்கரம்யாலயே.
ஆச்சார்ய பூர்ணாहुதி காலः. ஓம் பூர்ணாहुதி முத்தமாம் திகோதிம் தர்மம் வை பூர்ணாहुதிः அஸ்யமேவ பிரதிஷ்டதி. வஸ்த்ராहुதி காலः. ஓம் யுவாசுவாதா பலிநீரபலாவுதே யுவாசுவாதா பலிநீரபலாவுதே மகா ஆசியம்பிகா பட்டு வஸ்த்ராதிகம் சமர்ப்பயாமி. ஆச்சாரிய புஷ்பாதிகம் மகாதேவி ஆசியம்பிகா மாலாதாரண குண்டாதிகம் ஆச்சாரிய மகாதேவராய நமோ நம ஸ்வாஹா. ஆசஞ்சமே மயச்ச மேதாஜே நமோ நம ஸ்வாஹா. சிவதர்பாதிகம் சமர்ப்பயாமி. ஓம் லாஸ்யபுஷ்பாதிகம் ராஜே திகோடி ஆதித்யானேவ தர்ப்பணாதியல்லாதா.
தேவஸ்தத்வாசினோ பாகோஜாம் பூஷ்ணோஸ்தாப்யாம்.
என்னடா?